இது ஸ்ரீராமபிரானின் வாழ்க்கை வரலாறு பகுதி 3. விசுவாமித்திரருடன் விதேக நாட்டுக்கு சென்ற ராமர் சிவதனுசை உடைத்து மகாராஜா ஜனகரின் மகளான சீதையை மணந்தார். அதே திருமண வைபவத்தில் லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் சீதையின் உறவினிகளை மணந்தனர். சகலரும் ஆசீர்வாதம் பெற்றனர். ஆனால் அந்த ஆனந்தம் சற்று நாள் மட்டுமே நீடித்தது. பரதனின் தாயார் கைகேயி தனது பணிப்பெண் மந்தரையின் தூண்டுதலால் தசரதனிடம் இரண்டு பயங்கரமான வரங்களைக் கேட்டாள். முதலாவது, பரதன் அரியணையில் அமர வேண்டும். இரண்டாவது, ராமர் காட்டிற்குப் போக வேண்டும். தந்தையின் சோகத்தையும் கட்டளையும் கடைபிடித்து ராமர் மௌனமாக காட்டிற்குச் செல்ல தீர்மானித்தார். சீதையும் லட்சுமணனும் அவருடன் சென்றனர். மகனின் பிரிவால் வேதனையில் தசரதன் உயிர் விட்டார். பரதன் இது தன்னால் நடந்தது என எண்ணி காட்டில் ராமரைத் தேடி வந்தார். ஆனால் ராஜ்யத்தை வாங்க மறுத்த ராமர். அதனால் பரதன் ராமரின் செருப்புகளை சிம்மாசனத்தில் வைத்து ராமரின் பேரில் அயோத்தியை ஆள ஆரம்பித்தார். இது தர்மத்திற்காக தியாகம் செய்த ராமபிரான் ஒரு நேர்மையான சத்தியவாதி. பகுதி 4 விரைவில்.